ராசி மண்டலத்துல 11வது வரக்கூடிய ராசி தாங்க கும்பராசி. பெரும்பாலும் உங்களுக்கு தெரிஞ்சதுதான், குடம் மாதிரியான அமைப்பு, வாயு தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது தான் இந்த ராசி. இது ஒரு ஆண் ராசி. இந்த ராசிக்காரங்க மனசுல என்ன நினைக்கிறாங்கிறது மற்றவங்களுக்கு தெரியாத மாதிரி தான் மறைச்சு வச்சிருப்பாங்க. ஆனா இவங்க மற்றவங்க கிட்ட ஒரு 10 நிமிஷம் பேசினா போதும், அவங்க மனசுல என்ன இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறதுல திறமைசாலின்னு சொல்லலாங்க. நிறைய திறமை கொட்டி கிடக்கக்கூடிய இவங்க தான். குடும்பத்து மேல, சொந்த பந்தத்து மேல எல்லாமே அதிகமா பற்று பாசம் வச்சிருக்கக்கூடிய இவங்க தான். இவங்களை சீண்டி பார்த்தா உதாசனப்படுத்திட்டா யாருமே வேண்டான்னு தூக்கி போட்டுட்டு போகக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்க தான். உண்மை பேசுறதான் குறிக்கோளா வச்சிருப்பாங்க. தன்னோட பழகக்கூடியவங்களுடைய தேவை என்னங்கிறத உணர்ந்தக்கூடியவங்களும் இவங்க தான். துல்லியமா கணக்கு போட்டு வச்சிருக்கக்கூடியவங்களும் இவங்க தான். இந்த ராசியில பிறந்தவங்க எப்பயுமே உற்சாகமா இருப்பாங்கங்க. அவ்வளவு சீக்கிரமா இவங்களை நம்ம கணிக்க முடியாது. இவங்க கிட்ட பழகுறது ஒரு சவாலா இருந்தாலும் இவங்களை புரிஞ்சுக்கிட்டா இவங்களை மாதிரி ஒரு நல்ல மனிதர்கள் யாருமே இல்லைன்னு சொல்லலாம். தனக்காக வாழ்றதை விட சமுதாயத்துக்காக ஓடக்கூடியவங்களா இருப்பாங்க. சமுதாயத்துக்கு என்ன தேவைங்கிறது புரிஞ்சு நடந்துக்கக்கூடியவங்க தான் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. தனிப்பட்ட விஷயம்னு பார்த்தா இவங்க ஒரு மரியாதையான நபர்கள் தான். கும்பராசியில பிறந்தவங்க பெரும்பாலும் யாரையும் காயப்படுத்தணும்னு அவங்க நினைக்க மாட்டாங்க. யாரா இருந்தாலும் சரிங்க, இவங்க பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல மனிதர்கள் தான். பெரும்பாலும் குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், காதல் வாழ்க்கையா இருக்கட்டும், இவங்க பொறுத்த வரைக்குமே நல்ல மனிதர்கள் தான். என்ன ஒண்ணு, கொஞ்சம் காதலை வெளிப்படுத்த தெரியறதில்ல, அவ்வளவுதான். ஆனா பய உணர்வுங்கிறது எப்பயுமே அவங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். பாதுகாப்பா இருக்கணும்னு தான் எப்பயுமே இவங்க எதிர்பார்ப்பாங்கன்னு சொல்லலாங்க. குடும்பத்திலுமே அப்படிதான், காதலை புரிஞ்சு நடந்துக்குவாங்க, வெளிப்படுத்த தெரியாது. ஆனா குடும்ப வாழ்க்கைக்கு பொறுத்த வரைக்குமே குடும்ப வாழ்க்கை துணைக்கு இவங்களுக்கு கொஞ்சம் மனஸ்தாபங்கிறது வாழ்க்கை முழுவதும் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதாவது தாமரையில தண்ணீர் மாதிரி தான் ஒட்டி ஒட்டாம இருப்பாங்க. அதுக்காக அன்பு பாசம் இல்லைன்னுலாம் இல்லை, எல்லாமே நிறைஞ்சிருக்கும். சரியா வெளிப்படுத்த தெரியறதில்ல, அவ்வளவுதான். ஆனாலுமே இந்த கும்பராசிக்காரங்களுக்கு உறவு வகையில இந்த நேரம் நிறைய சவால் இருக்குது. சொந்த பந்த வகையிலையும் சரி, வீட்லயும் சரி, வெளியிலையும் சரி, ஏகப்பட்ட பாதிப்பு. போதா குறைக்கு உங்களுக்கு நீங்களே தேவையில்லாத சிந்தனை, எதிர்மறை எண்ணத்தை வளர்த்துக்கிட்டு நல்லா இருக்கிற உடம்பையும் கெடுத்துக்கிறீங்க, மனசையும் கெடுத்துக்கிறீங்க. யார் என்ன அறிவுரை சொன்னாலும் உங்களுக்கு இந்த நேரம் பிடிக்கவும் செய்யறதில்லை. ஏன்னா பாதிப்பு அப்படி, உங்களை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நிறைய பாதிப்புங்கிறது கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த வகையில கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களாவது உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குமாங்கிறது உங்களுடைய ஏக்கம். அந்த வகையில எந்தெந்த விஷயம் சாதகமா இருக்கு, எந்தெந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து நீங்க எந்த வழிபாட்டை செய்யறது உங்களுக்கு நல்ல பலனை தரும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இந்த சேனல்ல போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வரும். அதே மாதிரி நீங்க எந்த மாவட்டத்திலிருந்து பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
இந்த வார காலகட்டங்களிலிருந்தே கும்பராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, தொழிலை பொறுத்த வரைக்குமே நல்லா இருக்குங்க. தொல்லை தந்துவிட்ட அந்த விஷயங்கிறது தன்னால் விலகுது. எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நல்லபடியாக அமையும். நிறைய ஒப்பந்தம் கிடைக்கும். வேலையில ஒரு ஆதரவுங்கிறது காத்திருக்குது. ஒரு தூக்கி விட ஒரு கை இருந்துட்டா போதும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் கிடைக்குங்க. முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. அரசு சம்பந்தப்பட்ட விஷயம், அரசு வேலைக்கு விண்ணப்பிக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் அரசாங்க காரியம் சிறப்பாக முடியுங்க. நல்ல தகவல் கிடைக்கக்கூடிய நேரம். தன லாபாதிபதி இந்த நேரம் அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை பொறுத்த வரைக்குமே தனவரவுல தடங்கிறது கொஞ்சம் ஆரம்பத்துல கொடுக்கும். நீங்க அதில் மட்டும் கவனமா இருங்க. ஒரு கடனை அடக்கி இன்னொரு கடன் வாங்குற சூழ்நிலை மட்டும் தவிர்த்துட்டா போதும், சிறப்பா இருக்குது. மற்றவங்களுக்குன்னு பொறுப்பு சொல்லி இந்த பணம் காசு பணம்லாம் வாங்கி தர வேண்டாம், அது உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். அதுமாதிரி சொந்த பந்த வகையில காசு பணம் தயவு செஞ்சு வாங்கிறாதீங்க, பகை உண்டாகிரும். அதே மாதிரி உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். கொஞ்சம் அனுசரிச்சு போகணும், கோபப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருக்க பாருங்க. மற்றபடி சிறப்பு தாங்க. குருவோட அமைப்பு உங்களுக்கு பெரும்பாலும் இந்த நேரம் கொஞ்சம் நல்லா தான் இல்லை. அதனால நீங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, குருவை வலுப்படுத்த பாருங்க. குரு வழிபாட்டை செய்ய பாருங்க, சிறப்பா இருக்குது. குருவுக்கு பிடிச்சமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுல பெரியவங்களுடைய அன்பு பெற முயற்சி செய்யணும், குழந்தைகளை நேசிக்க ஆரம்பிக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தை செஞ்சுட்டு வர பாருங்க. வீட்டிலையுமே தீபம் ஏற்றி குரு பகவானை நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்ய பாருங்க. குருவே நமகன்னு சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை உங்களால எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அந்த அத்தனை தடவை நீங்க சொல்ல பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் தான். உங்க ராசிக்கு சுக்கிரனோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நல்ல பலன் தரக்கூடிய நேரம் தாங்க. சந்தோஷங்கிறது கிடைக்கும். சுகத்துல எந்த பாதிப்புமே இல்லை. பணப்பற்றாக்குறை தான் கொஞ்சம் இந்த நேரம் கொடுக்கணும்னு சொல்லலாம். அதனால கவனமா இருங்க. நிறைய பேர் இந்த பண தேவை நிறைவேற்றுறதுக்காக நகை அடக்கம் வைக்கிறது, பணம் வேற பக்கம் புரட்டி பார்க்கறது இல்லாம செய்வீங்க. கொஞ்சம் இந்த விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் நீங்க உங்க உடைமைகளை வச்சு எதை வேணாலும் செஞ்சுக்கலாம். ஆனா கடன் வாங்குறதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. வரக்கூடிய நாட்கள்ல படிப்படியான நன்மை கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும். நீங்க செய்யக்கூடிய முயற்சி பொறுத்த வரைக்குமே சிறப்பா இருக்குது. அதே மாதிரி இனி வரக்கூடிய இந்த வாரத்தை கடந்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு பொன்னான காலம்தான். எந்த விஷயம் தொல்லை கொடுத்துச்சோ அது நீங்குது. எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கிறது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் தான். தனஸ்தானத்துல ராகு இருக்கிறாரு. ஒரு பக்கம் லாபம் வந்தா இன்னொரு பக்கம் கொஞ்சம் செலவு இருக்கும். ஆனா வரவும் செலவும் சமங்கிற மாதிரி தான். நீங்க இந்த காலத்துல உங்களுக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்காது. செலவுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிரும் முன்னாடி இந்த செலவு வருங்கிறது. அதனால நீங்க திட்டமிட்டுக்கிட்டீங்கன்னா சிறப்பா இருக்குதுங்க. கேது இருக்கிறதால எந்த காரியத்தையுமே கொஞ்சம் உங்களுக்கு டக்குன்னு முடிக்கிற மாதிரி இருக்காது. கொஞ்சம் இழுபறியா தான் இருக்கும், போராடி முடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனாலுமே இந்த காலகட்டம் இறுதியில நல்ல மாற்றம். புதுசா முயற்சி செய்றீங்கன்னா அனுபவப்பட்ட விஷயத்தை செய்ய பாருங்க. இல்லைன்னா அனுபவசாலியோட பேச்சை கேட்டு செய்ய பாருங்க. மற்றபடி இந்த நேரம் கும்பராசி அன்பர்களுக்கு பல நல்ல பலனை தரக்கூடிய நேரம் தான். காரிய அனுகூலம் உண்டாகும். பணப்புழக்கத்தை பொறுத்த வரைக்குமே ஆரம்பத்துல தடையா இருந்தாலும் முயற்சி கொடுத்தீங்கன்னா சிறப்பா இருக்குதுங்க. குடும்பத்துல கொஞ்சம் சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய நேரம் இனி வரக்கூடிய நாட்கள் ஏற்படும். அதனால பண தேவை உண்டாகும். அதனாலதான் நீங்க கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். சுப செலவை பொறுத்த வரைக்குமே நீங்க செஞ்சுக்கலாம், அதுல எந்த பாதிப்புமே இல்லை. அதே மாதிரி தந்தை வழியில கொஞ்சம் மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. கொஞ்சம் பொறுத்து போக பாருங்க. தந்தை பொறுத்த வரைக்கும் உங்க நல்லதுக்கு தான் எதுவாக இருந்தாலும் இந்த நேரம் செய்வாங்க. அதனால அவங்க கிட்ட கோபப்படுறது வேண்டாம், எரிச்சலா பேசுறது வேண்டாம். கொஞ்சம் நீங்க மனஸ்தாபத்தை ஏற்படுத்திக்காதீங்க. நீங்க கொஞ்சம் பொறுமையா இருந்துட்டு வந்தா சிறப்பா இருக்குது.
அலைச்சல் செலவு பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கொடுக்கும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. குடும்பத்துல பொறுத்த வரைக்குமே வாழ்க்கை துணையோட ஆலோசனை கேட்டு செய்யறது நல்லது தான். ஏன்னா வாழ்க்கை துணையோட ஆலோசனை கேட்டு செஞ்சீங்கன்னா பல தர்ம சங்கடத்திலிருந்து நீங்க இந்த நேரம் தப்பிக்கலாம். எதையும் சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். சொந்த பந்த வகையில எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பெருசா தொந்தரவு இல்லை. சகோதர வகையில சிறப்பா இருக்குது. சகோதரிகள் வகையில அந்த நேரம் ஆச்சரியம் பார்த்தீங்கன்னா அன்பு ஆதரவு கிடைக்கும். சில சங்கடங்கள்ங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு ஆரம்பத்துல கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனாலுமே இறுதியில நல்ல மாற்றம் தான். கொஞ்சம் பிள்ளைகள்கிட்ட நீங்க பிடிவாதத்தை விட்டு கொடுக்க பாருங்க. குழந்தைகளை தட்டி கொடுத்து வேலை வாங்கினாலே பல நல்ல பலன் கிடைக்கும். வேலையில கொஞ்சம் வேலை சுமை அதிகம்தான். ஆனாலுமே ஏதாவது ஒரு உதவிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. வேலையில அனுசரணை நடந்துக்குவாங்க. எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம் நடக்கும். தொழில் வியாபாரத்திலையுமே லாபம் சிறப்பா இருக்குது. மறைமுகமா போட்டி இருந்தாலுமே கவனம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். கூட வேலை பார்க்கக்கூடியவங்களோட கொஞ்சம் இணக்கமா இருக்க பாருங்க, அது உங்களுக்கு நல்லது. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் சிரமமா தான் இருக்கும். வீட்டு வேலையும் கவனிக்கணும், வெளியிலையும் கொஞ்சம் பாதிப்பு, எது என்ன நிலைமைன்னு உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியாது. சுத்தி என்ன நடக்குதுன்னு உங்களால புரிஞ்சுக்க முடியாது. கொஞ்சம் மனக்குழப்பத்தில் தான் இருப்பீங்க. அதனால முடிஞ்ச வரைக்குமே உங்க குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய பாருங்க. பக்கத்துல சிவ ஆலயம் இருந்தா அங்க போய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயமா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். ஆனா எவ்வளவுதான் வேலை இருந்தாலும் மத்தவங்க கிட்ட பொறுப்பை ஒப்படைக்க வேண்டாம். நீங்களாவே முன்ன நின்று எந்த விஷயத்தை செஞ்சாலும் இறுதியில உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. அதே மாதிரி உற்சாகமா இருக்கணுங்க. வேலை எடுத்துக்கிட்டா ஒரு ஆர்வத்தோட செஞ்சீங்கன்னா நீங்க நினைக்கிற காரியம் நல்லபடியா நடக்கும். சொந்த பந்தத்தோட திருமண நிகழ்வு மாதிரி ஒரு சுப நிகழ்வுல நீங்க கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு. அதனால பிரிஞ்சிருக்கக்கூடிய சொந்த பந்தம் ஒண்ணு சேருவீங்க. மனசுல அமைதி உண்டாகும். செவ்வாய் ஆட்சி பலம் இருக்கிறதால சகோதர உறவு வகையில இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். குருவோட அமைப்பு சில நேரம் பண நெருக்கடி கொடுக்கும் தான். கடன் கொடுத்தவங்க எல்லாமே கெடுபிடி செய்வாங்க. என்ன செய்யறதுன்னே தெரியாம கொஞ்சம் தவிச்சு தான் போவீங்க. ஆனாலுமே பொறுமையா இருங்க, பதட்டப்பட வேண்டாம். கடனுக்கு பொறுத்த வரைக்குமே நீங்க பதில் கூட சொல்லிக்கலாம். ஆனா கடன் வாங்கி கடன் கட்டக்கூடிய சூழ்நிலை வேண்டாம். இந்த உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே தேவையில்லாத மனக்குழப்பம், பயங்கிறதால ஆரோக்கியத்துல பாதிப்பு கொடுத்துரும். வயசானவங்களா இருந்தா ஏற்கனவே ரத்த பாதிப்பை சந்திக்கக்கூடியவங்க எல்லாமே இருப்பீங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. மருத்துவ சம்பந்தப்பட்ட மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளக்கூடியவங்க சரியா எடுத்துக்கிறது நல்லது. நீங்களாவே மருந்து மாத்திரை எடுத்துக்கிறது வேண்டாம். மருத்துவ ஆலோசனை பேர்ல செய்ய பாருங்க. ரெண்டு இருள் கிரகத்தோட ராசியில இருக்கிறதால கொஞ்சம் மனக்குழப்பம் இல்லாமலாம் இருக்காது. இயல்பாவே நீங்க கொஞ்சம் காற்று ராசிங்கிறதால கொஞ்சம் மனக்குழப்பிக்கிட்டே தான் இருப்பீங்க. காத்து எப்படி அலைப்பாயுதோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி பல குழப்பம் இருக்கும். இந்த நேரம் ரெண்டு இருள் கிரகம் வேற ராசியில இருக்கிறதால கொஞ்சம் மனக்குழப்பம் இல்லாமலாம் இருக்காது. அதனாலதான் யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செய்ய பாருங்க. சிவ ஆலயத்துல போய் வழிபாடு செய்ய பாருங்க. தட்சிணாமூர்த்திக்கு தீபேற்றி வழிபாடு செய்யறது இன்னும் சிறப்பு தான். முடிஞ்சா இன்னொரு முக்கியமான விஷயம், சனிக்கிழமையான தவறாம ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போங்க. சனி பகவானையும் சேர்த்தே வழிபாடு செய்யுங்க. பல கஷ்டம் குறையக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உண்டாகும். முன்னாடி காலத்தை விட இந்த காலம் கும்பராசி அன்பர்களுக்கு பெருசா பாதிப்பு தொந்தரவு இல்லை. ஒரு நல்ல பலன் தரக்கூடிய நேரம் தான். கொஞ்சம் குழப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும், மற்றபடி சிறப்பாக தான் இருக்குது. நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் முன்னேற்ற சிறப்பு, செய்யக்கூடிய முயற்சி சிறப்பு, வேலை சம்பந்தமா நீங்க எந்த முயற்சி கொடுத்தாலும் நல்லபடியா முடியும். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில தொந்தரவு இல்லை, வியாபாரம் சிறப்பா இருக்குது. கொஞ்சம் நெருக்கடி ஆரம்பத்துல கொடுக்கும், ஆனா இறுதியில நல்ல மாற்றம் தான். செலவு பொறுத்த வரைக்குமே அதிகம் இல்லை, குடும்பத்துல நிம்மதி தான். பணப்புழக்கம் சிறப்பா இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு நண்பர்கள் வகையில எச்சரிக்கையா இருந்துக்குங்க. சொந்த பந்த வகையில பெருசா தொந்தரவு இல்லைனாலும் நெருக்கம் அதிகம் வேண்டாம். குடும்பத்துல பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சங்கடங்கிறது உங்க பேச்சால தான் வரும். அதனால கொஞ்சம் அனுசரிச்சு போக பாருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு தான். ராசிக்குள்ள ராகு சப்தம ஸ்தானத்துல கேது இருக்கிறதால கொஞ்சம் எதுலையும் எச்சரிக்கையா இருக்கணும். செய்யற வேலையில கவனம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல மாற்றம் காத்திருக்குது. நீங்க மறக்காம நவகிரகத்துல சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டுருங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.